ஈவன் விஜய தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக பேசுகின்ற ஒரு தலைவராக இருந்தால் இந்த மக்கள் விரோத திமுக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு சேர்ந்து எதிர்கட்சியாக கூட திமுகவை வரவிடாமல் மூன்றாவது இடத்துக்கு, நீங்க சொன்னீங்களே தோல்வி தோல்வின்னு, மூணாவது இடத்துக்கு போன கட்சிங்க அது, அட்ரஸ் இல்லாம போன கட்சி திமுக.
சார்
அவங்க எல்லாம் எங்களை விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் எங்க கட்சி அப்படியெல்லாம் என்னைக்கு ஆனது.
ம் இப்போ செங்கோட்டையன் அதுதான் சார், ஒரு நிமிஷம்.
நாங்க தனிச்சு நின்று நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். தனிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்று ஜெயிச்சோம். அடுத்த ஆளுங்கட்சியா ரெண்டாவது வாட்டி வந்தோம். ஆன்டி இன்கம்பன்சிங்க மீறி வந்தோம். என்னைக்காவது இப்படி ஒரு வரலாறு திமுக காட்டுவீங்களா? சொல்ல முடியாது. இப்படி இன்றைக்கு மக்கள் விரோத திமுக அரசிற்கு மறைமுகமாக உதவி செய்வதற்கு செங்கோட்டையன் வகைராக்கள், செங்கோட்டையன், டிடிவி தினகரன், விஜயையும் சேர்த்தான் சொல்றேன்.
ம்
உண்மையான மக்கள் நலன் உங்களுக்கு இருக்குமானால் எப்படி அன்னைக்கு விஜயகாந்த் சேர்ந்து எதிர்கட்சியாக கூட திமுக வரவிடாம அடிச்சாருன்னா கொஞ்சம் ஸ்லிப்பா இருந்தாலும் அந்த கட்சியை பேன் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுடைய மனசாட்சிக்கு நான் சொல்றேன், அந்த கரூர் சம்பவத்தை வைத்து அந்த இயக்கத்தையே முடக்குவதற்கு நினைத்தார்கள்.
சார், இப்போ ஒரு சின்ன சந்தேகம் சார்.
ஆனா நாங்க மிக யதார்த்தமாக ஜனநாயக அடிப்படையில் அவர்களை ஆதரிச்சோம்.
அதான் சார்.
எல்லாருக்கும் கட்சி நடத்துறதுக்கு உரிமை இருக்குங்க. உங்க உதயநிதிக்கு என்ன உரிமை இருக்கிறதோ இந்த தமிழகத்துல அதை விட கூடுதல் உரிமை விஜய்க்கு இருக்கு. ஏன்னா அவன் சுயம்புவா வளர்ந்து வந்தவன்.
சார் ஒரு நிமிஷம் சார்.
உங்களை மாதிரி வந்து பட்டா ப்ராப்பர்ட்டி அவங்கள்ட்ட கொடுத்த ப்ராப்பர்ட்டி கிடையாது இது, ரைட்டுங்களா? இது ஒன்றும் வர்க்க பரம்பரையாக வருகின்ற பரம்பரை சொத்தல்ல.
சார், இப்போ செங்கோட்டையன் அங்க போறதுக்கு முன்னாடி சேகர் பாபுவை சந்தித்து விட்டு போனதாக ஒரு தகவல் இருக்கு.
ம் ஆமா ஆமா, தகவல் இல்லை, செய்தி அதுதான்.
இப்ப நீங்க சொல்ற தகவலும் இல்ல, நீங்க நீங்க சொல்லக்கூடிய தகவல்களும் செங்கோட்டையன் வந்து விஜயோட சேர்ந்ததுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான்.
நேத்தே போட்டாங்களே. ம் ம் நான் சொல்றேனே.